எல்லாருக்கும் கணக்கு முடிச்சாச்சு. இந்த சமையல்காரனுக்கும் சீரியல் செட்டு போட்டவனுக்கும் மட்டும் கொடுக்க வேண்டியது பாக்கி இருக்கு. இதுல காசு இருக்கு, அவனுக்கு கொடுத்து கணக்கை முடிச்சிரு. ஆட்டும் தலைவரே, கொடுத்துருதேன். அப்படியே கொண்டு கொடுத்துறாத, எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பாரு.
4 நாளா கடந்து வேலை பார்த்துருக்கோம்ல, நம்மளுக்கு எதுவும் 500 1000 தருவாரான்னு கேளு.
என்னல உங்ககிட்ட காதுக்குள்ள நைஸா சொல்லுதான்? ஒன்றும் இல்லை தலைவரே. ஏல கொக்கி குமாரு, என்ன சொன்ன அவங்கிட்ட? நீயே சொல்லு.
கோயில் கொடை கோயில் கொடைன்னு போட்டு அதையும் இதையும் வேலையை போட்டு கொண்டு எடுத்துட்டீர்ல, அதனால எங்களுக்கு எதுவும் 500 1000 துட்டு தருவீரான்னு பார்த்தேன், போனஸ் மாதிரி.
தலைவர் என்னாச்சி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவன் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க. இப்போ உன் கையில் இருக்கிற துட்டை எண்ணி பாருன்னு சொன்னோம்ல, நீ எண்ணி பாத்தியா? இல்லை தலைவரே, இனிமே தான் எண்ணி பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு மாதம் சம்பளம் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்கேன். சரியா? நீங்கள் ரெண்டு பேரும் பிரித்து எடுத்துக்கோங்க.
என்னது ஒரு மாசம் சம்பளமா?
ஆமாப்பா, 4 நாளாக மாடு மாதிரி உழைச்சிருக்கீங்கல்ல, அதனால தான் எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்கேன். ஆளு கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கோங்க.
ஐ ஜாலி ஜாலி ஜாலி, ஒரு மாசம் சம்பளம் கிடைச்சிருக்கு.
ரொம்ப நன்றி தலைவரே. சரி, போய் கொடுக்க வேண்டிய ஆட்களுக்கு கொடுத்து கணக்கை முடிச்சிட்டு உங்கள் துட்டையும் எடுத்துக்கோங்க. போய் வேலையை பாருங்க, போங்க. ஆ சரி தலைவரே, போயிட்டு வரோம்.
ஏகோ, தலைவர் எங்களுக்கு ஒரு மாசம் சம்பளம் போனஸா கொடுத்துருக்காரு.
அப்படியாப்பா, சந்தோஷம், போயிட்டு வா.
வீட்டுக்கு வந்து ஆட்களுக்கு ஒரு காப்பியாவது போட்டு தரலாம்ல, வீட்டு வான்னு விரட்டுதீங்க.
காப்பி போடலான்னு தான் பார்த்தேன். பால் காலி ஆயிட்டு, கேஸு காலி ஆயிட்டு, சீனி காப்பித்தூள் எல்லாம் காலி ஆயிட்டு, அதை என்ன செய்யன்னு முழிச்சுக்கிட்டே இருக்கேன்.
எப்பா நீங்கள் போங்கப்பா, போய் ஒரு 10 ரூபாய்க்கு கடையில் டீயை குடிச்சிட்டு போங்க.
டீ குடிச்சிட்டு உங்க பேர்ல கணக்கு எழுதிருவேன், பரவாயில்லையா?
எழுதிக்கோப்பா, நான் கொடுத்துக்கிடுதேன், போ.
அப்படின்னா டீ குடிச்சிட்டு ஒரு வடையும் சேர்த்து சாப்பிட வேண்டியதுதான்.
ஏமலை இப்படி அல்பமா இருக்க?
அல்பம் இல்ல, வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனாலதான் ஒவ்வொரு ரூபாயையும் நான் பத்திரமா வைக்கணும்னு நினைக்கேன்.
ஏங்க, இவனுங்களுக்கு சம்பளம் கொடுத்து 10 நாள் தானே ஆகுது, அதுக்குள்ளே எதுக்கு மறுபடியும் ஒரு மாதம் சம்பளத்தை போனஸாக கொடுக்கீரு?
கோயில் கொடைக்கு கிடந்து மாடு மாதிரி உழைச்சிருக்கானுங்கல்ல, அதனால தான் கொடுத்தேன்.
அதுக்கு ஒரு 500 1000 கொடுத்து அனுப்ப வேண்டியதானே, ஒரு மாதம் சம்பளத்தை கொடுக்கணுமாக்கும்?
இப்போ உனக்கு என்னம்மா அதில் பிரச்சனை?
நம்ம வீட்டு துட்டு தானே போகுது.
ஏம்மா இப்படி துட்டு துட்டுன்னு அலையுத? நம்மகிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம தானே பார்த்து எடுத்து கொடுக்கணும்.
இப்படியே கொடுத்து கொடுத்தே எல்லாத்தையும் அழிச்சிருங்க. நாளைக்கு நம்ம பிள்ளைகளுக்குன்னு என்ன இருக்க போகுதுன்னு தெரியல. எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிள்ளைகளை நடுத்தருவில் விட போறீரு.
நான் எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்தா கூட இன்னும் 7 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். அவ்வளோ சொத்து இருக்கு நம்மக்கிட்ட. ஏன் தான் இப்படி கணக்கு பாக்கியோம்மா?
கணக்கு பார்க்கலங்க, இருந்தாலும் பார்த்து செலவு பண்ணணும்ல.
சரி, பார்த்து செலவு பண்ணுதே. நீ போ, ஒரு காப்பி கொண்டு வா.
ஆ சரிங்க, கொண்டு வரேன்.
இப்போ தான் பால் இல்லை, சீனி இல்லை, காப்பி தூள் இல்லைன்னு இப்போ மட்டும் எனக்கு மட்டும் எப்படி காப்பி வரும்?
அதுக்குன்னு அவன் கேட்டவுடனே அவனுக்கு காப்பி போட்டு கொடுக்க முடியுமா? அதான் ஒன்றும் இல்லைன்னே.
அவனும் மனுஷன் தானே, அவனுக்கு ஒரு காப்பி கொடுத்தா என்ன?
உங்களுக்கு இப்போ காப்பி வேணுமா வேண்டாமா?
சரி போ, சூடா ஒரு காப்பியை போட்டு கொண்டுட்டு வா. ஏன் தான் இப்படி இருக்காளம்மா, பாடா படுத்துதா. லட்சுமி, இங்கே வாயேன்.
என்னங்க, ஆபீஸுக்கு கிளம்பலையா? எதுக்கு அவசரமா கூப்பிடுதீங்க?
நேற்று உன்கிட்ட சொன்னோம்ல, பக்கத்து வீட்டு கோபாலு காசு தருவான் வாங்கி வச்சிருன்னு, வாங்கி வச்சியா இல்லையா?
ஏங்க, நேத்து அந்த வழியே போனேன், அவர்கிட்ட கேட்டேன். அவர் கையில காசு இல்ல, போன்ல அனுப்புதேன்னு சொன்னாரு. ஆனா இன்னும் அனுப்புன மாதிரி தெரியலையே.
பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அவசரமா துட்டு வேணும்னு கேட்டான். கையில இருந்து துட்டை பூரம் பிறக்கி கொடுத்தேன். 2 மாசம் ஆயிட்டு இன்னும் திருப்பி தரவே இல்லை. வாங்கின துட்டை திருப்பி தரணும்னு அக்கறையே கிடையாது. ஏன் தான் இப்படி இருக்கானுங்களம்மா? அவன்கிட்ட நம்ம துட்டு வாங்கினோமா, நம்மகிட்ட அவன் துட்டு வாங்கினானான்னு தெரியல. ஏன் இப்படி பண்ணுதான்? அவன் ஆளே சரி கிடையாது. ஏன் நான் கொடுத்தேன்னு எனக்கே தெரியல.
ஆமாங்க, அவர் ஆளு சரியே கிடையாது. என்னைய பார்த்து பல்ல பல்ல காட்டுதாரு. ஏக்கா ஃபோன் நம்பர் தாங்க, துட்டு அனுப்பி விடுதேன்னு சொன்னாரு. நான் எப்படி ஆளு ஃபோன் நம்பர் கொடுப்பேனா? கொடுத்தேன்னா நாளை பின்ன அவர் எனக்கு ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பி என்னை தொல்லை பண்ணாருன்னு என்ன செய்ய? அதனாலதான் ஃபோன் நம்பரை மாத்தி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஃபோன் நம்பரை மாத்தி கொடுத்துட்டு வந்தியா?
ஏக்கா துட்டு போன்ல அனுப்பி விட்டுறதே, நம்பரை தாங்கன்னு கேட்டானே, நான் எப்படி கொடுப்பேன்?
நெட்டம்மா, இந்தா நீ கேட்ட பால், முட்டை, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மாவும் இருக்கு.
ஆ கொண்டாங்க ராமு, இருங்க 10 நிமிஷத்துல சட்னி அரைச்சி தோசை சுட்டுருதேன்.
இல்ல நெட்டம்மா, நேரம் ஆயிட்டு நான் ஆபீஸ்ல போய் சாப்பிட்டுக்கிடுதேன். நீ சட்னி அரைச்சி மெதுவா சாப்பிடு.
அதெல்லாம் முடியாது, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். டேடி நைனா, எம்மோ வாங்க வாங்க.
அத்தை மாமா வாங்க வாங்க.
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் அத்தை, நீங்க முதல்ல உட்காருங்க.
ஆட்டு மாப்பிள்ள உட்காருதோம்.
தங்கப்பிள்ளை, வாழைத்தாறு இங்கனுக்குள்ள வைக்க என்ன?
டேடி நைனா, என்ன சின்ன வாழைத்தாரா கொண்டு வந்திருக்கீரு? நல்லா பெருசாக கொண்டு வரலாம்ல.
தங்கப்பிள்ளை, வீட்டுல நிறைய வாழைத்தாறு கிடக்கு, எல்லாம் பழுக்காம காயா கிடக்கு. இது ஒண்ணுதான் நல்லா பழுத்து இருந்துச்சு, அதான் உனக்காண்டி கொண்டு வந்தேன். அது எல்லாம் பழுக்கட்டும், அப்பா தூக்கிட்டு வந்துருதேன்.
மாமா அவ சும்மா சொல்லுதா, நீங்க வாழைத்தார கீழே வைங்க, உட்காருங்க முதல்ல.
ஏம்மா தங்கம், இந்தாம்மா பூவும் ஸ்வீட்டும் இருக்கு, வாங்கிக்கோ.
எம்மோய், என்ன காலங்காத்தாலே பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
முக்கியமான விஷயம் பேசணும், அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
எத்த நீங்க முதல்ல உட்காருங்க அத்தை.
ஆட்டு மாப்பிள்ள உட்காருதே. ஏங்க நீங்க எந்திரிச்சு அந்த சோபால போய் மாப்பிள்ளை கிட்ட உட்காருங்களேன், நான் இங்கனுக்குள்ள உட்காந்துக்கிட்டுதேன்.
கஷ்டப்பட்டு ஒரு செட்டப்பா உட்கார்ந்தேன், எந்திக்க சொல்லுதியே. சரி எந்திரிச்சு போறேன்.
நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் உங்களுக்கு காப்பி கொண்டு வரேன்.
மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி போகுது?
வேலைக்கு என்னத்தே, அது ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா போகுது. மாப்பிள்ளை, நாங்க எதுக்கு வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
நீங்க ரெண்டு பேரும் வருவீங்கன்னு நெட்டம்மா சொன்னா. Copy copy copy.
ஏட்டி என்ன இப்போ தான் உள்ள போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ள தூக்கிட்டு ஓடி வந்துட்டு.
ஏம்மா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் காப்பி போட்டு வச்சிருந்தேன், அதான் சூடு பண்ணி ஊற்றிட்டு ஓடி வந்துட்டேன்.
தங்கப்பிள்ளை காப்பி நல்லா அழகா போட்டிருக்கியே, சூப்பரா இருக்குமா.
காப்பி தூள் அள்ளி தட்டி வச்சிருக்கா, கசப்பு வாயில வைக்க முடியல. இவருக்கு நல்லா இருக்கான், பிள்ளை செஞ்சா எதுனாலும் நல்லா இருக்கும்.
மாப்பிள்ளை நாங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கோம்னா, என் தங்க பிள்ளைக்கு வளகாப்பு செஞ்சு போடணும்ல, அதுக்கு தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
வளகாப்பா? வளகாப்பு எப்போ வைக்கணும்?
7 மாசம் பிறந்துட்டுல மாப்பிள்ள, இப்பவுமே வச்சிட வேண்டியதானே?
இப்பவுமே வளகாப்பு வச்சீங்கன்னா நெட்டமாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீங்கல்ல. இன்னும் 2 மாசம் கழிச்சு வைக்கலாம்ல, 9வது மாசம் வச்சுக்கிடுவோமே, இங்க பக்கத்துல தானே இருக்கோம்.
அதுக்கு இல்ல மாப்பிள்ளை, 9வது மாசம்னா எப்பனாலும் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால 7வது மாசமே வச்சுட்டோம்னா வீட்டுல கொண்டு வச்சு அவளுக்கு ஒரு நல்லது பொழுது ஆக்கி கொடுத்து நல்லா செஞ்சு பாத்துக்கிடுவோம்ல.
ஆமா மாப்பிள்ள, 7 மாசத்துல இருந்து பிள்ளை தாய் கூட இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிடுவேன். பக்கத்துல இருந்தானே செஞ்சு கொடுக்க வசதியா இருக்கும்.
அப்படி சொல்லுதீங்களோ? நெட்டமாவை பிரிஞ்சு எப்படி இருக்க?
ஏன் இப்படிலாம் நினைக்கீங்க மாப்பிள்ள? அதுவும் நம்ம வீடு தானே, நீங்க வேலையை முடிச்சுட்டு அப்படியே அங்க வந்துட வேண்டியதானே.
ஆமாம் பொக்கவாயா, நீங்களும் அங்கே வந்துருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து அங்கே இருக்கலாம்.
வளகாப்பு போட்டு இவளை கூட்டு போக போறாங்களா என்னைய கூட்டு போக போறாங்களான்னு தெரியலையே. சரி மாமா, வளகாப்பு என்னைக்கு வைக்க போறீங்க?
வளகாப்புனா எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் போடணும்ல, எல்லாருக்கும் சொல்லணும். இவளுக்கு இன்னும் சேலை எடுக்க போகணும், கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு. அடுத்த வெள்ளிக்கிழமை வச்சிருவோமா?
சரி மாமா, உங்க இஷ்டப்படி செய்யுங்க.
சரி, அப்ப நாள் குறிச்சிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட வேண்டியதான்.
சரித்த, எல்லார்ட்டையும் சொல்லிருங்க.
சரி, அப்பனா நம்ம கிளம்புவோமாங்க.
எம்மோய், அதுக்குள்ளேயே கிளம்ப போறீங்க? அப்படிலாம் விட மாட்டேன், சட்னி வைக்க போகிறேன், சாப்பிட்டுட்டு போங்க.
ஏம்மா என் தங்க பிள்ளை சட்னியெல்லாம் அரைக்காளா?
சட்னி மட்டும் இல்லை டேடி நைனா, எல்லா சமையலும் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சூப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சூப்பரா பண்ணுதாளா? என்ன லட்சணத்துல பண்ணுவான்னு எனக்கு தானே தெரியும். இந்த காப்பில காப்பி தூள் அள்ளி போட்ட மாதிரி தான் இருக்கும்.
ஆமா மாமா, நெட்டமா நல்லா சமைக்க ஆரம்பிச்சிட்டா. எனக்கு இப்ப அவ சமையலை தவிர வேற எதையும் சாப்பிடவே பிடிக்கல, ரொம்ப நல்லா இருக்கு.
என்ன இந்த மனுஷன் இப்படி புகழுதாரு? இவன் எப்படித்தான் சமைக்கான்னு இன்னைக்கு சாப்பிட்டு பாத்திர வேண்டியதான்.
நெட்டம்மா உன் கையால சாப்பிட அப்பாவுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நீ சட்னி அரை, அப்பா சாப்பிட்டுட்டே போறேன்.
ஆட்டும் டேடி நைனா, இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருங்க, எல்லாருக்கும் சட்னி அரைச்சி தோசை ஊற்றி கொண்டு வரேன்.
பரவாயில்லையே, என் பிள்ளை பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருந்தா நான் பயந்துகிட்டே இருந்தேன். இப்போ அவ வீட்டுக்காரே நல்லா சமைக்கான்னு சொல்ற அளவுக்கு முன்னேறி இருக்காளே, இதே போதும் எனக்கு. கடவுளே, ரொம்ப ரொம்ப நன்றி. காஞ்சனாக்கா, காஞ்சனாக்கா, வீட்டுல இருக்கியா? சரோஜா வாட்டி, வா வா. எவ்வளவு நாளாச்சு உன்னைய பார்த்து, ஏன் வரவே இல்லை? வா வா, வந்து உட்காரு. கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன்க்கா, அதான் வர முடியல. இன்னைக்கு கொஞ்சம் லீவு கிடைச்சது, அதான் உன்னைய பாப்போமேன்னு வந்துட்டேன். லீவு கிடைச்சதுன்னு போலீஸ் ட்ரெஸ்ல வந்திருக்கேன், சாதாரண ட்ரெஸ்ல வர வேண்டியதானே? இல்லக்கா, இப்போ தான் லீவு கொடுத்து அனுப்புனாங்க, வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், அதான் உன்னைய பார்த்துட்டு போயிருவோமேன்னு வந்தேன். சரி டி, உட்காரு. இரு, நான் போய் உன்னை காப்பி கொண்டு வரேன். ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். சாப்பிட்ட என்ன, கொஞ்சோண்டு காப்பி குடிச்சா என்ன ஆயிர போகுது? இரு, கொஞ்சம் காப்பி கொண்டு வரேன். சரிக்கா, கொஞ்சமாக கொண்டு வா.
இந்த நேரம் பார்த்து நந்தினி காலேஜுக்கு போயிட்டாலே, அவ தான் சித்தியை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. எங்க அக்காக்கு என்னைய பார்த்தோன்னே எவ்வளவு சந்தோஷம், வேகமா ஓடுதாலே. ஏக்கா காப்பி கொஞ்சோண்டு கொண்டு வா, ரொம்ப கொண்டு வந்துடாதே. இந்தாட்டி ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு காப்பியை குடி. ஏக்கா நான் இப்பந்தாக்கா சாப்பிட்டுட்டு வந்தேன். அப்படியா, சரி சாப்பிடு சாப்பிடு. என்ன அப்படியா கையில கொடுத்துட்டு இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்லுதம்ல. சரி சாப்பிடு, காப்பி நான் கையிலே வச்சிருக்கேன், சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோ. சாப்பிடாம விட மாட்டேன். நீ என்னைக்காவது தானே வார, வரும்போது எப்படி உன்னைய சாப்பிடாம விட முடியும்? ஏக்கா நந்தினி வீட்டில் இல்லையோ? ஆமாடி, காலேஜுக்கு போயிட்டா. அவ தான் உன்னைய தேடிக்கிட்டே கிடந்தா. எனக்கும் அவளை பார்க்கணும் போலதான்க்கா இருக்கு. அவ இன்னமும் 3 மணிக்கு தான் வருவா. அப்படியாக்கா, சரி வரும்போது வரட்டும். இந்தா சாப்பிட்டு முடிச்சிட்டேன். தட்டை கொண்டாட்டி காப்பியை குடி. ஏக்கா நான் இப்போ எதுக்கு வந்தேன்னு தெரியுமா? இல்லையேட்டி தெரியாதே. கூட வேலை பார்க்குற ஒரு போலீஸ்காரு ஒரு நல்ல சம்மந்தத்தை சொன்னாரு. நந்தினிக்கு பேசி முடிப்புமான்னு கேட்டு போக தான் வந்தேன். என்னட்டி சொல்லுதே, சம்மந்தமா? ஆமாக்கா, எனக்கு தெரிஞ்ச ஒரு போலீஸ்கார் மகன்தான், நல்ல படித்த பையன். இப்போ தான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருக்கான். அதான் சரி நல்ல பையனா இருக்கானே, உன் நந்தினிக்கு பேசி முடிப்புமான்னு கேட்க வந்தேன். அவ படிச்சுக்கிட்டு இருக்கால்ல? படிக்கட்டும்க்கா, பேசி முடிச்சு வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? பேசி வச்சிட்டோம்னா பிறகு கல்யாணத்தை மெதுவாக முடிச்சுக்கிடலாம்ல. அது இல்லட்டி. வேற என்னக்கா பிரச்சனை? இப்போதைக்கு நகையெல்லாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுன்னு பாக்கியா? நான் இருக்கமுல, நான் அதெல்லாம் செஞ்சிருவேன்க்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வேற என்ன பிரச்சனை? இப்படி நல்ல சம்மந்தம் வரும்போது விடக்கூடாதுக்கா. அதுக்கு இல்லட்டி, நந்தினிக்கு ஏற்கனவே கல்யாணம் பேசி முடிச்சிட்டேன். என்னக்கா சொல்லுதே, கல்யாணத்துக்கு பேசி முடிச்சிட்டியா? என்கிட்ட சொல்லவே இல்லை. அது ஒரு பெரிய கதை, நேரம் வரட்டும் உன்கிட்ட சொல்லுவோன்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது என்ன கதை? நம்ம ஒரு தலைவர் இருக்கார்ல, அவர் உனக்கு தெரியும்ல? ஆமா, முத்துப்பாண்டி அண்ணாச்சி தெரியுமே. ஆமாட்டி, அந்த மனுஷன்தான். அவர் மவனும் நம்ம நந்தினியும் காதலிக்காக 2 வருஷமா. நந்தினி லவ் பண்ணுதாளா? ஆச்சரியமா இருக்கு. ஆமா, அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த காலில் நிக்கா. ஏக்கா அது பெரிய இடமாச்சே, எப்படி கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்க? நம்ம வேற இடம் தான் பார்க்கணும்க்கா. நம்ம பிள்ளைகிட்ட சொல்லி எப்படியாவது அந்த பையனை மறந்துட சொல்லு. நானும் அதை தாண்டி சொன்னேன், பணக்காரவங்க சவகாசம் நம்மளுக்கு எதுக்கு, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பையனை பார்த்து கல்யாணம் முடிப்புன்னு பார்த்தேன். கடைசியில் தலைவர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு. பிறகு நந்தினியும் அந்த பையனும் பேசி பழக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் நடந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிட்டு இன்னும் நிச்சயதார்த்தம் மட்டும்தான் பார்க்கல. அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க டி. அப்படியாக்கா, கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்களா? ஆமா, நந்தினி படிப்பு முடிஞ்சோன்னா கல்யாணம். எனக்கு ஒண்ணுமே புரியலையே, நீ என்னென்னமோ சொல்லுதியே. தீபாவளியோட அந்த பையன் வருவான், அப்ப நிச்சயம் வைக்க போறோம். பரவாயில்லக்கா, எப்படியோ நந்தினிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா சரிதான். அந்த பையனோட அம்மா தான் கொஞ்சம் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. பிறகு கடைசியில் இப்போ அவங்களும் சம்மதிச்சிட்டாங்க. ஒரு வழியா நந்தினிக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சிட்டுட்டி. எனக்கு இப்போ தான் நிம்மதியா இருக்கு. அப்பனா சரிக்கா, நந்தினிக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியட்டும். நான் அந்த மாப்பிள்ளை வீட்டில் சொல்லியிருந்தேன், பொண்ணுக்கு வேற இடத்துல பார்த்தாச்சுன்னு சொல்லியிருந்தேன்னு. ஆமாட்டி, ஏற்கனவே மாப்பிள்ளை பார்த்தாச்சு, இனிமே யாரையும் பார்க்க முடியாது. சரிக்கா, நேரம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன்னு. அதான் லீவ் விட்டாங்கன்னு சொன்னேன்ல, பிறகு எதுக்கு நீ போற? பேசாம வீட்டிலே இரு, நான் நல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சு தரேன், சாப்பிட்டுட்டு சாயந்தரம் நந்தினியை பார்த்துட்டு போ. ஏக்கா நேற்று பூரா நைட் ஒட்டி பார்த்துருக்கேன்க்கா, அதனால தான் இன்னைக்கு லீவ் விட்டுருக்காங்க. சரி உன்னைய பார்த்துட்டு போயிருவோமேன்னு வந்தேன். நான் தூங்கவே இல்லை, வீட்டில் போய் தான் தூங்கணும். தூங்கவே இல்லையாக்கும், இங்கேயே தூங்க வேண்டியதானே? ட்ரெஸ்ஸை மாற்றணும்ல, நான் வீட்டில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு தூங்குதேன். இங்கே தான் என் ட்ரெஸ் இருக்குல்ல, போட்டுட்டு தூங்க வேண்டியதானே?
ஏக்கா இருக்கட்டும்க்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வாரேன். இன்னொரு நாளைக்கு நந்தினியை பார்க்க வாரேன். சரிட்டி, நீ முடிவு பண்ணிட்ட, சொன்னா கேட்கவா போற? சரி போயிட்டு வா. வாரேன்க்கா, சனி ஞாயிறுல வாரேன். வந்து நந்தினி கூட ஒரு நாள் பூரா இருந்துட்டு போறேன்னு. இப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருக்க, வரவே மாட்டேக்க. வேலை சரியா போயிருதுக்கா. சனி ஞாயிறு வரலான்னு பார்க்க அன்னைக்கு வேலையை வச்சிருந்தாங்க. பிறகு நான் என்ன செய்ய? இப்படி என்னைக்காவது லீவு கிடைச்சாதான் உண்டு. கிடைக்கிற நேரத்தில் போட்டு தூங்கிருந்தேன், அதனால வரவே முடியல. சரி டி, உடம்பு பார்த்துக்கொன்னு போயிட்டு வா. ஆ சரிக்கா, வாரேன். நந்தினியை எப்படியாவது கல்யாணம் முடிச்சு கொடுக்கேன்னு அந்த ஆள்கிட்ட சொல்லிட்டேன். இப்போ போய் என்ன சொல்ல? பொண்ணுக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாச்சுன்னு சொன்னா அவர் வேற சண்டைக்கு வருவாரே. கோயில் கொடை கோயில் கொடைன்னு ஒரு வழியே கோயில் கொடை முடிஞ்சிட்டு. ஆமாப்பா, எல்லாம் சிறப்பா முடிஞ்சிட்டு இப்போ தான் நிம்மதியா இருக்கு. எல்லாரும் இருக்கோம், நெட்டச்சியை மட்டும் காணும். இப்ப அவ தானே வீட்டுல வேலையெல்லாம் செய்யுதா, சோறு கீறு பொங்கி வச்சுட்டு வருவா. அவங்க மாமியார் இருக்கும்போது இவ ஒரு வேலையும் செய்யல. இப்ப அவங்க போயிட்டாங்கல்ல, அதனால இவ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு கிடக்கா. அவங்க மாமியார் இருக்கும்போது இவ தான் எல்லா வேலையும் பார்த்தாக்கா. அவங்க சமையல் வேலை மட்டும்தான் பார்த்தாங்க, மற்ற வேலையை பூரா இவ தான் பார்த்தா. சமையலுக்கு காய்கறி கூட இவ தான் வெட்டி கொடுப்பா. அவங்க சோத்தையும் குழம்பையும் வைக்க மட்டும்தான் செய்வாங்க. இவ மற்ற வேலையெல்லாம் செஞ்சா அதெல்லாம் அவங்களுக்கு பெருசா தெரியல. வீட்டில் ஒரு வேலையும் செய்யலை ஒரு வேலையும் செய்யலைன்னு இவளை சொல்லிக்கிட்டே அலைவாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏம்மா உனக்கு ஆயுசு நூறுமா? இப்பதான் உன்னைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ள வந்துட்டியே.
ஆயுசு நூறுலாம் இருக்கட்டும், முதல்ல எல்லாரும் சேர்ந்து உட்காருங்க. உங்க எல்லாருக்கும் நான் ஸ்வீட்டு தரப்போறேன்.
ஐ ஸ்வீட்டு, ஸ்வீட் எதுக்குடி?
முதல்ல எல்லாரும் எடுத்துக்கோங்க, அதுக்கு பிறகு நான் சொல்லுதேன்.
ஸ்வீட் எல்லாம் பார்க்கவே நல்லா இருக்கே, நல்லா நெய்யில செஞ்சிருப்பாங்க போல.
ஆமாக்கா, நல்ல சுத்தமான நெய்யில் செஞ்சது. எங்கள் டேடி நைனா வாங்கிட்டு வந்தாரு.
இப்ப சொல்லுடி, என்ன விஷயம்? எதுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, எங்கள் டேடி நைனா வாங்கிட்டு வந்தாரு, அதை எல்லாருக்கும் கொண்டு வந்து கொடுத்தேன்.
இல்லையே, நீ சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே, வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்னதுன்னு சொல்லு.
ஆமாக்கா உண்மைதான், வேற விஷயம் இருக்கு.
ஏம்மா என்னதுன்னு சொன்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல.
ஏக்கா, அடுத்த வெள்ளிக்கிழமை எனக்கு வளகாப்பு வைக்க போறாங்கக்கா.
அப்படி போடு, சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்ப நான் நினைச்சேன் நெட்டச்சி வளகாப்பு சாப்பாடு எப்ப போடுவாங்கன்னு. நல்லதா போச்சு, நீயே சொல்லிட்ட.
அதுக்கு தான் டேடி நைனாவும் எங்கள் அம்மாவும் காலையில் வந்தாங்க. வந்துட்டு எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு போயாச்சு. அடுத்த வெள்ளிக்கிழமை வளகாப்பு போடணும்னு பேசியிருக்கு.
அப்படியாட்டி, ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் டேடி நைனாவும் எங்கள் அம்மாவும் உங்கள் எல்லாருக்கும் ஃபோன் அடித்து கூப்பிடுவாங்க. இருந்தாலும் நானும் ஒரு தடவை சொல்லியிருந்தேன்னே, தனித்தனியாக வந்து கூப்பிடலைன்னு நினைக்காதீங்க, எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும்.
நீ கூப்பிடாமையே நாங்களா வந்துருவோம், நீ கூப்பிட்டா வராமையே இருப்போம், கண்டிப்பா வந்துருவோம்.
தனியாக வரக்கூடாது, எல்லாரும் குடும்பத்தோட வரணும்.
வெள்ளிக்கிழமையா இருக்கு, பிள்ளைகளை கூட்டிட்டு வர முடியுமான்னு தெரியல, பள்ளிக்கூடத்துக்கு போயிருவாளுக. அதனால எங்க வீட்டுக்காரையாவது லீவ் போட சொல்லி கூட்டிட்டு வந்துருதேன்.
பாருங்கக்கா, பிள்ளைகளுக்கும் முடிஞ்ச லீவு போட்டு கூட்டிட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டுக்காரர் மட்டும் கூட்டிட்டு வாங்க. உங்கள் அத்தை மாமாவெல்லாம் கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ ஆட்டும் டி, எல்லாரையும் கூட்டிட்டு வாரேன்.
மாலாக்கா, நீங்களும் உங்கள் மாமியார் உங்கள் வீட்டுக்காரர் எல்லாரும் வந்துடணும். உங்கள் மகனையும் கூட்டிகிட்டு வந்துடணும், சரியா? செல்வியக்கா, நீங்களும் உங்கள் மகனையும் உங்கள் வீட்டுக்காரையும் கூப்பிட்டு வந்துருங்க. ராதாக்கா, நீங்களும் அப்படித்தான், சரியா? உங்கள் மாமியாரையும் சேர்த்து கையில் பிடிச்சிட்டு வாங்க.
ஆ சரி டி, நான் கூட்டு வாரேன்.
பொக்கவாய் தாத்தா, பாட்டியை கூட்டிகிட்டு வந்துருங்க. இளிச்சக்கா, நந்தினியை கூட்டிகிட்டு வந்துருங்க என்ன.
சரிம்மா, நீ சொல்லணுமாக்கும், நான் கூட்டிட்டு வாரேன்.
அத்தை பாட்டி, உங்களுக்கு ஸ்வீட்டுன்னா ரொம்ப பிடிக்கும்ல? இந்தாங்க, இந்த டப்பால மிச்சம் இருக்கிறத பூரா நீங்கள் சாப்பிட்ருங்க.
ஐ ஸ்வீட்டாட்டி, கொண்டா கொண்டா.
அடுத்த விசேஷம் நெட்டச்சிக்கு வளகாப்பு தான். வீடு பக்கத்து தெருவில் தானே இருக்கு, இப்பவுமே எதுக்கு வளகாப்பு போடுதீங்க? 9வது மாசம் போட வேண்டியதானே?
ராமு அப்படித்தான் கேட்டாரு. பிறகு எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, பிள்ளைய நான் கூப்பிட்டு வச்சு ஏதாவது சாப்பாடு கீப்பாடு செஞ்சு போடணும், பக்கத்தில் இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாங்களா. அது பிறகுதான் ராமு சம்மதிச்சாரு.
ஆமா இளிச்சக்கா, எல்லாரும் சேர்ந்து பொங்கி போடணும். நம்மளும் ஒரு நாளைக்கு இவளுக்கு பொங்கி போடுவோம். ஆ சரி டி, எல்லாரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு இவளுக்கு சாப்பாடு செஞ்சு போடுவோம்.
ஐ, அப்பனா நல்லா சாப்பிடலாமே.
என் நேரமும் சோத்திலே இரு.
நமக்கு சோறு தானே முக்கியம்.